ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ் யூஷுவல் லஞ்சுக்கு வந்து பருப்பு வச்சுட்டேன். எப்பயும் நான் சொல்கிறது தான், ஒரு பங்கு பருப்புக்கு 3 பங்கு வந்து தண்ணி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, எண்ணெய் சேர்த்து நம்ம வேக வச்சா தண்ணி வெளில வராது. குழம்புக்கு புளி நனைச்சிட்டேன். இன்னொரு பக்கம் வாழைக்காய் கரமதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு குடமிளகாய் நறுக்கியிருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் குத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள், திருமாரி, புளி ஜலம் சேர்த்து குடமிளகாய் வதக்கி புளி ஜலம் சேர்த்து கொஞ்சமாக மிளகா பொடி, உப்புலாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். திருக்குணல் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் பால் அந்த பக்கம் காய்ச்சி வச்சுருந்தேன். இன்னொரு பக்கம் வாழைக்காய் கரமதுக்கு ரெடி பண்ணிட்டேன். புளி குத்தி தான் நாங்கள் வாழைக்காய் கரமது பண்ணுவோம். புளி குத்தி வாழைக்காய் கரமது ரெடி பண்ணிட்டேன். பருப்பும் வந்து விசில் அடங்கிட்டு இன்னொரு பக்கம் சாத்து முது ரெடி பண்ணிட்டேன். பருப்பு சாத்து முதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். குழம்பும் பொடி வாசனை போயிட்டு இப்போ பருப்பு சேர்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து வாழைக்காவும் ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்புல பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதான். வாழைக்காய் கரமது இன்னொரு அடுப்பில் எடுத்து இன்னொரு பக்கம் ரசம் வச்சு அதுவும் நல்லா கொதிச்சுட்டு பருப்பு ஜலம் சேர்த்துட்டேன். லஞ்செலாம் முடிஞ்சிட்டு லாஸ்ட் டைம் நம்ம அவல் திருக்கணும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். அதே அளவு சர்க்கரை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பாலில் வந்து குங்குமப்பூ கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்து அவலை நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜலம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டேன். அரை லிட்டர் பால் காய்ச்சி அதில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா சர்க்கரை கலந்து வச்சிருந்த குங்குமப்பூ பால், அதுக்கப்புறம் வறுத்து வச்சிருந்த பாதாம் முந்திரிலாம் சேர்த்தா சூப்பரான அவல் பாயசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.